வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நமக்கு புடிச்சவங்க கிட்ட தேடி தேடி போய் நாம காட்டக்கூடிய அன்பு இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு சில நேரங்கள்ல குப்பையை விட கேவலமா பார்க்கப்படுதுங்க இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில. உலகத்துல அதிகப்படியா வீணாகக்கூடிய விலை மதிப்பில்லாத ஒரு சொத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கடைசி வரைக்கும் புரிந்து கொள்ள முடியாத அன்பு மட்டும்தாங்க. வேற எதுவுமே தேவையில்லைப்பா, நீ மட்டும் இருந்தா போதும் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? அப்படிங்கிற வார்த்தைய சொல்ல வைக்கக்கூடிய வல்லமை படைத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையான அன்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அன்பு மட்டும்தாங்க. நமக்கு ஏமாற்றம் ஏற்படும் போதுதான் கொஞ்சம் நிதானமா நாம அந்த இடத்துல யோசிச்சு பார்த்தா தெரியும், நாம எதிர்பார்த்தது எந்த அளவுக்கு முட்டாள்தனம் அப்படிங்கிறதே. நமக்கு ஏமாற்றம் நிகழ்ந்து நம்ம உட்கார்ந்து இருப்போம் பாத்தீங்களா, அந்த நேரத்துலதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுங்க. நாம நமக்கு புடிச்சவங்க கிட்ட உண்மையா இருக்கிறதுல வாழ்க்கையில ஜெயிச்சிடறோம். ஆனா அதே உண்மைய அவங்க கிட்ட எதிர்பார்க்கறதுலதான் வாழ்க்கையில தோத்து போய் நிப்போம். சோ வாழ்க்கையில யார்கிட்டயும் எந்த விஷயத்தையும் எதிர்பார்த்து நிக்காதீங்க. கண்மூடித்தனமா யார் மேலையும் அன்பு வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா இங்க ஏமாற்றம் தாங்க மிஞ்சும். உங்க மேல யாரு பாசமா இருக்காங்களோ அவங்க மேல உங்களுடைய முழு அன்பையும் கொடுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு பல மடங்கா திருப்ப கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.